வணக்கத்துடன் அனைத்து ஊடகங்களும் இப்பொழுது பிரதானமாக எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி செம்மணி மனித புதைகுழியை மையப்படுத்திய செய்திகள்தான். இந்த மனித புதைகுழியை மையப்படுத்திய செய்திகள் என்கின்ற பொழுது இது நாம் சராசரியாக கடந்து விட்டு செல்ல முடியவில்லை. காரணம், வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் ஒவ்வொரு ஆய்வுகள் செய்கின்ற பொழுது அங்கு கிடைக்கக்கூடிய தடயங்களும் தமிழினம் எவ்வளவு இன்னல்களை பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகளாகத்தான் அவைகளை பார்க்க முடிகின்றது. இந்த செம்மணி மனித புதைகுழியில் இருக்கக்கூடிய உண்மை நிலையை கண்டுபிடித்து தர வேண்டும் என்கின்ற களத்தில்தான் மக்கள் போராட்டங்களை நடத்தினார்கள். இந்த போராட்டங்களை நடத்துகின்ற பொழுது மக்களுடைய போராட்டம் வேறொரு கோணத்தில் திசை திரும்பிவிடக் கூடாது என்பதில் மக்கள் அரசியல்வாதிகளுக்கு எதிரான ஒரு களத்தை எடுத்தார்கள். அப்படி அந்த களத்தை எடுத்ததின் பின்னணியில் அரசியல்வாதிகள் தங்களுடைய தலையீட்டை செய்ய முடியாத ஒரு சூழல் இந்த போராட்டத்திலே அமைந்திருந்தது. போராட்டம் மாபெரும் வெற்றியை பெற்றுவிட்டது. இந்த வெற்றியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய களத்தில் அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும். அல்லது இந்த வெற்றி தமிழர்களுக்கான ஒரு விடியலை கொண்டு வரக்கூடிய வெற்றியாக இருக்கிறது என்று அரசியல்வாதிகள் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த மக்கள் எதை முன்னிலைப்படுத்தி போராடினார்களோ அதற்கான செயல்பாடுகளை வடிவமைப்பதற்கான களங்களை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த போராட்டம் நடந்த மறுநாள் அரசியல்வாதிகள் விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த போராட்டத்தின் பின்னால் இருந்த புல்லுருவிகள் யார்? இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்ததில் முன்னிலை நின்றவர்கள் யார்? அவர்கள் திட்டமிட்டு ஏன் அரசியல்வாதிகளை புறந்தள்ள வேண்டும்? அப்படியென்றால் இது தமிழர்களுக்குள்ளே பிரிவினையை உருவாக்குவதற்கு செயல்படுத்திய சகுனிகள் அங்கு பலர் இருந்திருக்கிறார்கள் என்பதுதானே உண்மை போன்ற பல விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. ஒரு கட்டத்திற்கு மேல் செம்மணி போராட்டம் நடத்தியவர்கள் சுயலாபத்திற்காக நடத்தினார்கள் என்கின்ற விமர்சனங்களும் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆய்வுகள் தொடர்கின்ற பட்சத்தில்தான் இந்த போராட்டம் எவ்வளவு வலிமையானது என்கின்ற களத்தை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது அந்த செம்மணி புதைகுழியிலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய சில விடயங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். ஒன்று, ஒரு நீல நிற கைப்பை. இந்த நீல நிற கைப்பை அந்த சூழலில், அந்த காலகட்டங்களில் சிறு குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது பயன்படுத்தக்கூடிய அந்த கைப்பையாக அவை இருந்தன என்ற செய்தியை உறுதிப்படுத்துகிறார்கள். அப்படியென்றால் அங்கே மரணத்தை தழுவி இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் சிறு குழந்தைகளாக, பள்ளிக்கூட குழந்தைகளாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதானே நிஜம்.
எந்த நாட்டில் நடக்கும்? தங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய பிரஜைகளை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய காட்டு மிராண்டிகள் உயிரோடு அவர்களை புதைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஏதாவது ஒரு நாட்டில் நடந்திருக்குமா என்றால், ஒருவேளை ஹிட்லர் போன்ற காட்டு மிராண்டிகள் இருந்த நாடுகளில் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இலங்கையில் அது நடந்திருக்கிறது என்றால் ஹிட்லரை விட மிகப்பெரிய காட்டு மிராண்டிகள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதானே நிஜம். அதுபோல இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித உடல், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை அணைத்தபடி மரணத்தை தழுவி இருக்கக்கூடிய எலும்புக்கூடு. இங்கு இரு வேறு கேள்விகள் எழும்புகின்றன. ஒன்று, அந்த தாய் மரணம், அதாவது மரண தருவாயில் புதைக்கப்பட்டாளா, அல்லது அந்த தாயை உயிரோடு புதைத்து அவளை புதைப்பதற்கான நகர்வுகள் எடுத்த பொழுது குழந்தையை கொன்று அந்த தாய் மீது வீசினார்களா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. மரணத்தை ஏற்பதற்கு முன்னால் தன்னுடைய குழந்தையை ஒரு முறை அணைத்துக் கொள்ளலாம் என்கின்ற ஏக்கத்தோடு அல்லது மனது வெடித்து போய் ஒரு அழுகையோடு அந்த தாய் அந்த குழந்தையை அணைத்து கொண்டு இருந்திருக்கலாம் அல்லவா? இவைகளை யோசிக்கின்ற பொழுது, சிங்களர்களை சிந்திக்கின்ற பொழுது நமக்கு வருகின்ற கோபங்கள் வார்த்தைக்குள் அடங்குவதல்ல. ஒரு இனத்தை அழிக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் அப்பாவி சிறுவர்களையும் அப்பாவி சிறுமிகளையும் அப்பாவி பெண்களையும் கொலை செய்து அதை வெற்றி என பறைசாற்றி இருக்கக்கூடிய இந்த அயோக்கியர்களை எந்த களத்தில் போய் நிறுத்திக் கொள்வது? இந்த போராட்டம் நடத்திய பொழுது இந்த போராட்டத்தில் என்ன உண்மையை பெற்று விடுவார்கள் என்று கேலியாக பார்த்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது மனதளவில் சிந்தித்திருப்பார்கள், இந்த போராட்டம் நியாயமான களத்தில் தான் போராடப்பட்டிருக்கிறது என்று. அரசியல்வாதிகள் எங்களை விரட்டி விட்டார்கள், எங்களுக்கு எதிரான களத்தை இந்த மக்கள் எடுத்தார்கள், அவர்கள் பின்னால் இருந்து ஒரு கும்பல் அவர்களை ஆட்டுவித்துக் கொண்டிருந்தது என்ற கதைகளை அவர்கள் பேசிக் கொண்டிருந்தால் கூட அவர்களுடைய உள்மனம் பேசும், ஒரு இனத்தையே அல்லது ஒரு குறிப்பிட்ட மக்களை அழிப்பதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் இந்த மனித புதைகுழிகளை என்ற ஒரு எண்ணம் அவர்கள் மனதிற்குள் கண்டிப்பாக எழும்பும். அந்த எழும்பி இருக்கக்கூடிய எண்ணம் நேர்மையாக அவர்களை சிந்திக்க வைத்தாலே இதற்கான விடிவுகள் கிடைப்பதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்தின் ஆணையர் செம்மணிக்கு வரவேண்டும் என்று களத்தில் நின்று போராடியதன் அடிப்படையில்தான் ஐநா மன்ற ஆணையர் செம்மணிக்கு வந்தார் என்கின்ற செய்திகளை பலர் உறுதிப்படுத்துகின்றார்கள். அப்படி ஒருவேளை வைத்தியர் அர்ஜுனா அந்த ஐநா ஆணையரை அழுத்தம் கொடுத்து அழைத்து வரவில்லை என்றால் செம்மணியின் கொடூரம் இங்கு இருக்கக்கூடிய ஒரு வட்டத்துக்குள்ளே அது முடிவை பெற்றிருக்கும் என்பதுதானே நிஜம்.
இப்பொழுது அது ஐநா மன்றத்தின் வாசல் கதவியின் தட்டுவதற்கான ஒரு களத்தை உருவாக்கி இருக்கிறது என்றால் அது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்த ஒரு நகர்வு என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. அல்லது அது நாம் உண்மையிலே அதை நாம் இந்த நேரத்தில் வியந்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இங்கு நீங்கள் ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். அதை அழித்தவர்கள், இந்த செம்மணி புதைகுழி உருவாவதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் இப்பொழுது அவர்கள் நெஞ்சு நிமிர்த்தி கொண்டிருக்கலாம், அல்லது அவர்கள் அழித்த நேரத்தில் நெஞ்சு நிமிர்த்தி இருக்கலாம். ஆனால் அவர்கள் மீதும் தமிழர்கள் என்ற அடையாளம் இருந்தது என்கின்ற ஒரு செய்தியும் இப்பொழுது வருகின்றது. சொந்த இனத்தையே அழிப்பதற்கு மாற்றானோடு கைக்கூலிகளாக நின்று கொண்டிருந்த அவர்களை இந்த சமூகம் காலில் கிடப்பதை கழற்றி அடிக்கக்கூடிய நாள் மிக விரைவில் வரும் என்பதுதான் நிஜம். எப்பொழுதுமே இயற்கை சிலவற்றிற்கான தண்டனையை கொடுப்பதற்கு அது காத்து கொண்டிருக்கக்கூடிய காலம் சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் தண்டனை கிடைக்கக்கூடிய நேரம் வருகின்ற பொழுது அவர்களுடைய அனைத்து விடயங்களையும் அது நடுத்தெருவில் நிறுத்தி வைத்து அதற்கான தண்டனையை கொடுக்கும் என்பதுதான் நிஜம். இங்கு அந்த மரணத்தை தழுவி இருக்கக்கூடிய சகோதரி கடைசி நிமிடத்தில் அவர் மனதிற்குள் என்னெல்லாம் நினைத்திருப்பார். நான் வேறொரு நாட்டில் பிறந்திருந்தால் இதுபோன்ற இறப்பு எனக்கு வந்திருக்காது, அல்லது நான் வேறொரு இனத்தில் பிறந்திருந்தால் எனக்கு இதுபோன்ற ஒரு இறப்பு வந்திருக்காது. நான் தமிழை பேசியது ஒரு பாவமா? நான் தமிழச்சி என்று சொன்னது ஒரு பாவமா? அதற்கு எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய தண்டனை இந்த உயிரோடு மண்ணில் புதைக்கக்கூடிய விடயமா என்று அவள் மனது எவ்வளவு துடிதுடித்திருக்கும். அந்த துடிதுடிப்பு இன்று ஒவ்வொரு தமிழனுடைய மனதிலும் எழும்ப வேண்டும். அந்த சகோதரிக்கான நியாயங்கள் கிடைக்க வேண்டும். 33 உடல்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை கேட்கின்ற பொழுது இன்னும் அதற்குள் அதிர்ச்சிகள் இருக்கிறது என்ற செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இதை புறந்தள்ளிவிட்டு செல்லக்கூடிய விடயமா? தமிழர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம் அல்லவா? காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.